Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. YRSK Mandalam பஜன்ஸுடைய 40வது பாடலாக பாவலர் எழிற்கோவன் அவர்கள் இயற்றிய திருவூஞ்சல் பாடல் இப்போது உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றோம். பாவலர் எழிற்கோவன் அவர்கள் கவிஞர் சவுந்தரராஜன், தருமபுரியைச் சேர்ந்தவர். பகவான் மீது பல்வேறு பாடல்கள், தமிழில் உள்ள அத்தனை ஆன்மீக வடிவங்களிலும் பகவான் மீது பாடல்கள் இயற்றி 93, 94, 95 அந்த வருடங்களிலே யோகியினுடைய ஜெயந்தியின் போது சிறு சிறு பிரச்சுரங்களாகவும் தன் பாடலை வெளியிட்டிருக்கின்றார். அதில் இடம்பெற்ற பாடல்தான் இந்த திருவூஞ்சல் பாடல். பகவானை தாளாட்டுகின்ற அற்புதமான பாடல். அன்பரங்கன் ஸ்ரீராமன் அலங்காரம் கண்டவனே, மன்னு புகழ் சீர்கண்ணன் மாதவங்கள் காட்டுவித்தாய், கண்ணல் மறை காவியமே காணிமட கண்மணியே, இன்பூட்டும் மாதவனே ராம்ஜியனே தாலே. இந்த பாட்டிலேயே அந்த தாளாட்டும் அந்த ஊஞ்சல் ஆடுகின்ற அந்த துனியும் இதில் அழகாக வரும். இதுதான் ஒரு பாடலுடைய வெற்றி. பாடலுடைய வெற்றி இது பாடும் பொழுதே நீங்கள் அந்த ஊஞ்சல் ஆடுகிற உணர்வை நீங்கள் அடையலாம். ஒரு தாளாட்டுகின்ற தன்மையும் இந்த பாடலிலே இருக்கும். கண்ணல் மறை காவியமே காணிமட கண்மணி. யோகி பற்றி அந்த ஒரு புதிய சொல்லாட்சி அழகு. ஒரு கண்ணல் மறை காவியமாக, கண்ணல்லாம் ரொம்ப கரும்பு மாதிரி இனிக்கின்ற மறை காவியம், வேதத்தினுடைய வேத காவியமாக இருக்கிற காணிமட கண்மணியே. ஆழ்வார்கள் வந்து கண்மணியே என்று பாடுவார்கள் கண்ணனை பல இடத்திலே. இந்த இடத்தில் காணிமட கண்மணியே என்று நம்முடைய பாவலர் எழிற்கோவன் பாடி மகிழ்கின்றார். கண்ணபுரத்தின் கண்மணியே என்று ஆழ்வார்கள் அழகழகாக பாடுவார்கள். அந்த கண்ணபுரத்து கண்மணி இந்த அவதாரத்திலே காணிமட கண்மணியாக வந்து உதித்திருக்கின்றார். திருவண்ணாமலை காணும் திருக்கொழுந்து மேனியனே, குருவாகி உபதேசம் கொடுத்தருளும் கோகுலனே, அருட்பிச்சை தந்தாளும் ஆரமுத நாயகனே, அரியாகி விளையாடும் அறிவொளியே தாலேயோ. என்ன எளிய சொற்களில் என்ன இனிமை சேர்த்து பாடுகின்றார். திருவண்ணாமலையினுடைய திருக்கொழுந்து மேனியான் குருவாகி உபதேசம் கொடுத்தருள்கின்றான், அருட்பிச்சை தந்தருள்கின்ற ஆர் அமுதநாயகன், அரியாகி விளையாடும் அறிவொளியே அவன்தான். காசி நகர் கண்டெடுத்த கவிநூறு மாமுனியே, நேசமுடன் சாதுக்கள் நிறை கண்ட தூமணியே, காசில்லாத மாந்தரெல்லாம் காணும் எழில் தகை நிதியே, பேசுமறை மாதவனே பெம்மானே தாலே. என்ன மெல்லிய சொற்களை போட்டு என்ன அழகா. நான் தாலாட்டு பாடும்போது மிக மெல்லிய சொற்களை கையாளணும், அப்போதான் குழந்தை தூங்கும். அந்த அழகு இந்த பாடல் எதிரொலிக்கின்றது. காசி நகர் கண்டெடுத்த கவிநூறு மாமணியே.
காசியிலிருந்து வந்தவர்களா பகவான், காசியினுடைய அருட்கொடை அல்லவா நமக்கு. நேசமுடன் சாதுக்கள் நிறைகண்ட தூமணியை, காசியில கங்கை கரையில் எவ்வளவோ சாதுக்களோடு அவர் வாழ்ந்தவர் அல்லவா. எனவே அந்த சாதுக்கள் தந்த செல்வம் தான் யோகி. காசில்லாத மாந்தரெல்லாம் காணும் எழில் தகை நிதி. அதே இவர் யாரு? காசில்லாத ஏழை எளியோர் எல்லோருக்கும் இவர் ஒரு தகை நிதியாக இருந்தவர். எல்லோருக்கும் எளியோருக்கு இறங்குகின்றவராக இருந்தார். பேசும் மறை அதே நேரத்தில் இவன் வேதத்திற்கு நிகரானவன். பேசும் மறை மாதவனே பெம்மானே தாலேலோ, சீராமதாசர்தம் சீடரென கலந்தவனே, ஊருலகம் வாழ்த்துகின்ற உத்தமனாய் நிலைப்பவனே, கார்மேனி வண்ணனென கனிந்தாடும் தேசிகனே, தேர்வீதி கோனாகி திகழ் சிவனே தாலேலோ. அது ராமதாசருடைய சீடனாக நீ கலந்து விட்டாய். ஊருலகம் வாழ்த்துகின்ற உத்தமனாய் நிலைக்கிற ஊருலகெல்லாம் நீ உன்னை போற்று ஒரு உத்தமன். கார்மேனி வண்ணன் என கனிந்தாடும் தேசிகன். கார்மேனி வண்ணன்னா கண்ணன், கண்ணனாக கனி, அதே நேரத்தில் ஒரு தேசிகனாகவும் ஒரு குருவாகவும் இருக்கின்றாய். தேர்வீதி கோனாய் திகழ் சிவனே தாலேலோ. அண்ணாமலையினுடைய அந்த தேரோடும் வீதியிலே கோனாக மன்னனாக இருக்கின்றாய் திகழ் சிவனே தாலேலோ. இந்த சன்னதி தெரு வீடுங்கிறதுக்கான ஒரு அழகான அமைப்பு இந்த வரி. வினை தீர்க்கும் விசிறியனை வேதமெனக் கொண்டவனே, அனைத்துலகோர் குறை தீர்க்கும் ஆகமத்து காவியனே, நினைப்போர்தம் இறையொளியாய் நிறைந்த எம் எம்மானே, மனையெங்கும் மலர்ந்தருளும் மாதவனே தாலேலோ. அதாவது அந்த வினை தீர்க்கின்ற விசிறியை கையில் வைத்து அதையே வேதமென கொண்டவன். ஏன்னா விசிறி சுவாமிங்கிறதான் பிரபலம். அந்த விசிறி தான் அப்படி வந்துட்டு. அனைத்துலகோர் குறை தீர்க்கும் ஆகமத்து காவியனே, ஆகமமே இவர்தான், ஆகமத்தினுடைய காவியமே இவர்தான் என அழகாக சொல்கிறார். நினைப்போர்தம் இறை ஒளியாய் நிறைந்தாலும் எம்மானே. யாரெல்லாம் அவரை நினைக்கிறார்களோ அவங்க முழுக்க அவருக்குள் நிறைந்திருக்கின்ற ஒரு இறை ஒளி தீபம் அப்படின்னு சொல்றார். மனையெங்கும் மலர்ந்தருளும் மாதவனை தாரீரோ. எல்லோர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் எழுந்தருள்கின்ற மாதவனாக இருக்கின்ற யோகிக்கு அவர் தாலேலோ பாடுகின்றார். இந்த ஊஞ்சல் பாடலை பாடி யோகியை தாலாட்ட வருகின்றார் நம் அன்பிற்குரிய திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Shri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
Anbarangan Sriraman அலங்காரம் கண்டவனே, மண்ணு புகழ் சீர்கண்ணன் மாதவங்கள் காட்டுவித்தாய். கண்ணல் மறை காவியமே காணிமட கண்மணியே, இன்பூட்டும் மாதவனே ராம்ஜியனே தாலேலோ. திருவண்ணாமலை காணோ திருக்கொழுந்து மேனியனே குருவாகி உபதேசம் கொடுத்தருளும் கோகுலனே அருட்பிச்சை தந்தாளும் ஆரமுத நாயகனே அரியாகி விளையாடும் அறிவொளியே தாலேலோ. காசிநகர் கண்டெடுத்த கவிநூறும் மாமுனியே நேசமுடன் சாதுக்கள் நிறை கண்ட தூமணியே காசில்லா மாந்தரெல்லாம் காணுமெழில் தகை நீதியே பேசுமறை மாதவனே பெம்மானே தாலேலோ. ஸ்ரீராம தாசர்தம் சீடரன கலந்தவனே ஊருலகம் வாழ்த்துகின்ற உத்தமனாய் நிலைப்பவனே கார்மேனி வண்ணனன கனிந்தாடும் தேசிகனே தேர்வீதி கோணாகி திகழ் சிவனே தாலேலோ. வினை தீர்க்கும் விசிறியினை வேதமென கொண்டவனே அனைத்துலகோர் குறை தீர்க்கும் ஆகமத்து காவியனே நினைப்போர் தம் இறையொழியாய் நிறைந்தாளும் எம்மானே.
மனையெங்கும் மலர்ந்தருளும் மாதவனே தாலேலோ. மனையெங்கும் மலர்ந்தருளும் மாதவனே தாலேலோ.